Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி kalan biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காளான் 200 கிராம் எடுத்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து 1 கப் எடுத்துக்கோங்க. இதை அலசி வச்சுருக்கேன். கொஞ்சம் பட்டையும் கிராம்பும், இது புதினா இலை 1/4 கப் எடுத்துக்கோங்க. இது டொமேட்டோ அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி வேணாலும் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன். வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்குனது ஒரு வெங்காயம். biriyani இலை 2-3 எடுத்துக்கோங்க. இது ஏலக்காய் தூள், நீங்கள் முழு ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். இது வந்து சோம்பு தூள், மஞ்சள் தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் வைங்க. இது வரமிளகாத்தூள் 1 டீஸ்பூன், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது குக்கரில் வந்து அடியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் அது அடி பிடிக்காது. ஒரு 3 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கலாம். நம்ம எந்த கப்னால அரிசி அளக்குறோமோ அந்த கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றணும். 1 கப் அரிசினா 2 கப் தண்ணி. நல்லா விளிம்பு வர ஊற்றணுன்றதில்லை, ஏன்னா காளான்லேயே தண்ணி விட்டுக்கிட்டு வரும். அதனால் விளிம்புக்கு கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு மட்டும் காளானை கண்டு, ஏன்னா காளான் வந்து அவிய அவிய கொஞ்சம் தண்ணி வெளியில் வரும். இது கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம், அரை மணி நேரம் பக்கெட்டு. நம்ம மற்ற மசாலையை ரெடி பண்ணலாம். 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாத்திரத்தில். இப்போ கருவேப்பிலை வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். அது வதங்கி வர நேரம் காளானையும் சேர்த்து வெதிப்பி விடணும். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். புதினா சேர்க்குறேன். இப்போ புதினா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த பட்டை, கிராம்பு, மற்ற மசாலா தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போது சோம்புத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்க்குறேன். ஏலக்காய் தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. தக்காளி மட்டும்தான் இன்னும் சேர்க்கல, இப்போ அதையும் சேர்த்துடலாம்.
நல்லா கிண்டி விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. குக்கரில் ஊற வச்சுருக்கிறதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நீங்கள் போட்டுட்டு இப்பயே பார்த்துடலாம். உப்பு வந்து அந்த தண்ணியில் லேசாக வாயில் வச்சு பார்த்தோம்னா தண்ணி லேசாக கரிச்சாப்பில் இருக்கணும். அப்போம்போது வெந்ததுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப கக்கக்கூடாது உப்பு, லைட்டாக கரிக்குதோ அப்படின்ற அளவுக்கு உப்பு இருக்கணும். அப்போம்போது வேகும்போது காய் அரிசி எல்லாத்துக்குள்ளேயும் போய் உப்பு சரியாக வந்துடும். இப்போ உப்பு சாப்பிட்டு பார்த்துருங்க. ஏன்னா சாதம் வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டு கிண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், சாதம் குழஞ்சி போயிடும், biriyani குழஞ்சி போயிடும். இப்போ குக்கரை மூடி 2 சத்துக்கு வச்சிடலாம். நல்லா ஊறின அரிசி தான், அதனால 2 சத்துக்கு வச்சாவே போதும். இப்போ வெந்துருச்சு, பார்க்கலாம். பாருங்கள், அழகாக வெந்திருக்கு. ஊற வச்ச அரிசியாக இருந்தால் நீள நீளமாக வரும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.